தம்பி அவர் சொல்லிங்க, வாங்கி
ப்ரைஸ் வைஸும் சரி, பெயிண்டிங் வைஸும் சரி, மோர் ஓவர் வந்து மற்ற இடத்துல கம்பேர் பண்ணுறப்ப மோர் தென் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பெட்டராக இருக்குங்க.
இப்போ எத்தனை வருஷமாக நீங்கள் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடிட்டு இருக்கிறீங்க? பல வருஷமா.
யங்ஸ்டர்ஸ் அப்படிங்கிற வகையில் நாங்கள் ரெஃபர் பண்ணுறோம் அப்படின்னா இந்த இடத்துக்கு கம்பல்சரி வந்து விசிட் பண்ணுங்க.
இதுதான் ஃபஸ்ட் டைம். ஸோ யாரும் கொடுக்காத தள்ளுபடி கொடுத்துருக்காங்க.
ஹாய் வியூவர்ஸ், அனைத்து உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலாக்களுக்கும் புனித யாத்திரைகளுக்கும் தொடர்பு கொள்ளுங்கள். Manohar travels from Erode.
வணக்கம் அன்பர்களே. இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கின்ற சிலை மிக பிரம்மாண்டமான சிவபெருமான் சிலை. கீழே பாருங்க, இது கைலாய மலை. இதில் சிவபெருமான் இருக்கின்றார். அவருடைய கரங்கள் எப்படி இருக்கிறது என்பதை பாருங்க. ரிஷப வாகனம் பின்னாலே இருக்கிறது. ரிஷப வாகனத்திலே இருக்கின்ற மிக பிரம்மாண்டமான கைலாய மலையிலே அமர்ந்திருக்கின்ற சிவபெருமான்.
அண்ணா வணக்கம், எங்கேருந்து வந்திருக்கீங்க?
வணக்கம்ண்ணா. அண்ணா, நம்ம ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அப்படிங்கிற கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். நல்லவண்டம்பாளையம் அப்படிங்கிற கிராமத்துலேருந்து வந்திருக்கோம்.
ஓகே ஓகே
நம்ம வருஷம் வருஷம் வந்து சிலை விநாயகர் சிலை சதுர்த்திக்கு வந்து எல்லா சிலையும் வந்து எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு இருக்கிறதா.
ஓகே,
ஸோ இந்த வருஷம் இங்கே வந்திருக்கோம். ஸோ எங்களுக்கு வந்து பெட்டராக ஆஃபர்ஸ் வந்து நிறையா கொடுத்துருக்காங்க. அப்ரோச் நல்லா இருந்திருக்கு எல்லாத்துக்கிட்டையும்.
கண்டிப்பாக.
ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த சிலை வந்து பெயிண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா மோரோவர் வந்து இயற்கையை பேஸ் பண்ணி இருக்கிற மாதிரி இருக்குது.
ஓகே,
ஸோ எல்லாமே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நல்ல பெயிண்டிங்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்ரோச் நல்லா இருக்குது. அதே மாதிரி மற்ற இடத்துல ஆஃபர்ஸை கம்பேர் பண்ணுறப்போ இங்கே வந்து ஆஃபர்ஸ் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது.
உங்களுக்கு ப்ரைஸ் வைஸ் பெயிண்டிங் வைஸ் உங்களுக்கு எப்படி இருக்குது வந்துட்டு?
ஆ ப்ரை ப்ரைஸ் வைஸும் சரி, பெயிண்டிங் வைஸும் சரி, மோர் ஓவர் வந்து மற்ற இடத்துல கம்பேர் பண்ணுறப்ப மோர் தென் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பெட்டராக இருக்குது. இங்கே பெட்டராக இருக்குது, பெட்டராக இருக்குது.
உங்களுக்கு பெட்டராக இருக்குது. ஓகே, நீங்கள் எத்தனை வருஷமாக விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி இயர்ஸாக பக்கம் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம எங்கள் கிராமத்தில் வந்து பண்ணிட்டு இருக்கோம். நல்லவண்டம்பாளையம் அப்படி கிராமத்தில் வந்து பதினஞ்சு வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம். மற்ற இடத்துல கம்பேர் பண்ணுறப்ப இந்த வருஷம் பார்த்துட்டிங்கன்னா இங்கே ரேட் வைஸும் சரி, எங்களோட அப்ரோச் வைஸும் சரி, கஸ்டமர்ஸை பேஸ் பண்ணி இவங்க பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது.
ஓகே, உங்களுக்கு உங்களுக்கு மூணு விதமான ஆஃபர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த ஆஃபர் செலக்ட் பண்ணியிருக்கீங்க?
ஆ எனக்கு வந்து மொத்தம் மூணு ஆஃபர் கொடுத்தாங்க. டென் பர்சன்டேஜ் ஒன்று கொடுத்துருக்காங்க, டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஒன்று கொடுத்துருக்காங்க, தேர்ட்டி பர்சன்டேஜ் ஒன்று கொடுத்துருக்காங்க.
ஓகே
ஸோ மோர் ஓவர் வந்து நாங்கள் எங்கள் பிளேஸில் வந்து வைக்கிறதுக்கு சொஃபிஸ்டிகேட்டான இடம் இல்லாத காரணத்தினால நாங்கள் பத்து பர்சன்டேஜ்ங்கிறத யூஸ் பண்ணியிருக்கோம்.
Okay
so more over next இயரில் வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் பண்ணுறதுக்கு, ஏன்னா தேர்ட்டி பர்சன்டேஜ் பண்ணுறோம்னா எக்ஸாம்பிள் நம்ம ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட்க்கு ஒரு சிலை எடுக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அது more over twenty eight twenty seven அந்த ரேஞ்சில் தான் வருது.
ஓகே,
இது அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான்.
உங்களுக்கு உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்குது வந்துட்டு அதுக்கு.
ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. ஸோ இது எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே,
எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ் அப்படிங்கிறது குட்டி குட்டி பசங்கள்லாம் இப்போ வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வந்து ரொம்ப ஈகராக வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது ஒரு ஃபெஸ்டிவலாகவே என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஃபெஸ்டிவலாக என்ஜாய் பண்ணுற இடத்துல வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த குட்டீஸ்க்கெல்லாம் வந்து இந்த தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபருங்கிறது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும்.
ம் கண்டிப்பாக. ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம விநாயகர் கிணத்துல பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக சில விஷயங்கள் பண்ணி கொடுக்கறதா சொல்லி சொல்லியிருந்தோம் வந்துட்டு, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த
அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா துணை விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷம் எந்த இடத்துலையும் இல்லாத வகையில் இந்த இடத்துல வந்து இந்த டைம் சொல்லியிருக்காங்க துணை விநாயகர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. அது ரொம்ப ரொம்ப பெட்டராக இருந்துச்சு. இன்னொன்று என்னன்னா எந்த இடத்துலையும் இல்லாமல் ஒரு முப்பது இடத்துல, அதாவது அதிசய இடம்னு சொல்லலாம் அதெல்லாம், அந்த மாதிரி அதிசய இடத்துல இருந்து கிடைக்கிற தீர்த்தத்தை வந்து முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிற தீர்த்தத்தை வந்து நமக்கு கொடுக்குறாங்க.
முப்பத்தி ரெண்டு.
சிலை எடுக்கிற ஒவ்வொருத்தருக்கும் வந்து அந்த அதிசய தீர்த்தம் கொடுக்குறாங்க. அது மோரோவர் நம்மள நம்மள மாதிரி நம்மன்னு கிடையாது, நம்மள மாதிரி இருக்கிற நிறைய பேர் வந்து அந்த இடத்துக்கு இப்போ வரைக்கும் நம்ம வீடியோஸ்ல பார்த்துருக்கோம், போட்டோஸ்ல பார்த்துருக்கோம்.
ம்
அந்த இடத்துல இருந்து தீர்த்தம் வந்து எங்களை மாதிரி நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கும் சரி, இறை வழிபாடு பண்ற எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப பெட்டரா இருக்கும். அது
கண்டிப்பாக இது வந்து இந்த ஆன்மீகம் பண்ணுற நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறையா வந்து இப்போ ஒரு தீர்த்தம் கொடுக்குறவங்களுக்கும் புண்ணியம், நீங்கள் அதை வாங்கி கொண்டு போய் உங்கள் ஏரியாவில் கொடுக்குறது உங்களுக்கு ஒரு புண்ணியம். இந்த மாதிரி எல்லா ஒரு விஷயம் இருக்கும் வந்துட்டு நல்ல ஒரு இறைபலடான ஒரு வைப்ரேஷனால நீங்கள் எல்லாமே பண்ணுறீங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே அனுதினம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகர் சிலைக்கு எல்லாமே டெய்லியும் பூஜை பண்ணுறாங்க. அதேமாதிரி சார்ட்டு நீங்கள் பேசியிருப்பீங்க, நம்ம ஓனர்கிட்ட அவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களுக்கு நிறையா சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை பற்றி உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
மற்ற இந்த இடத்துல வந்து இப்போ ஒரு சார் சொன்ன விஷயங்கள்லாம் வந்து பார்த்துட்டீங்கன்னா அவங்க டூர் அது மாதிரி அரேஞ்ச் பண்றாங்க. ஸோ ஆன்மீக வழிபாடுங்கிற டூர் மோரோவர் வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. இறை வழிபாடு, இந்துவோட இறை வழிபாடு அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த இடத்துல வந்து மற்ற இடத்த கம்பேர் பண்றப்ப இந்த இடத்துல ரொம்பவுமே வந்து ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அப்படிங்கிறது பாசிட்டிவ் வைப்ரேஷன் அப்படிங்கிறது இந்த இடத்துல மோரோவர் மற்ற இடத்த கம்பேர் பண்றப்ப இந்த இடத்துல வந்து அதிகமாகவே இருக்கு.
கண்டிப்பாக அந்த அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு எப்படி இருந்தது? ஓகே ஓகே
ஸோ மோரோவர் நாங்கள் எங்க யங்ஸ்டர்ஸ் அப்படிங்கிற வகையில நாங்கள் ரெஃபர் பண்றோம் அப்படின்னா இந்த இடத்துக்கு கம்பல்சரி வந்து விசிட் பண்ணுங்க. இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தியை இந்த இடத்துல செலிப்ரேட் பண்ணி இந்த இடத்துல சிலையை எடுத்துட்டு போய் நம்ம வழிபாடு செய்யறோம் அப்படின்னா அவங்க சொன்னாங்க இல்லையா, அந்த முப்பத்தி ரெண்டு இடத்துல இருந்து கிடைக்கிற தீர்த்தம் அதுல தான் வந்து ரெகுலரா டே பை டே வந்து அவங்க பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால நம்ம கொண்டு போய் எடுத்து நம்ம அந்த சிலையை இங்கிருந்து பர்ச்சேஸ் பண்ணி நம்ம அதை எடுத்துட்டு போய் நம்ம இடத்துல வச்சு இறை வழிபாடு பண்றப்ப பண்றப்ப நமக்கும் அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும், நம்ம ஃபேமிலி சார்ந்தவங்களுக்கும் அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும்.
கண்டிப்பாக. இன்னொன்று வந்து விஷயம் அப்படிங்கும்போது நீங்கள் சொன்ன விஷயம் எல்லா இடத்துக்கும் சேரட்டும். இது வந்து கும்பாபிஷேகத்துக்கும் இந்த தீர்த்தம் கொடுக்குறாங்க. உங்கள் ஏரியாவில் கும்பாபிஷேகம்னா கண்டிப்பாக நீங்கள் சார்ட்டை கலெக்ட் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஒரு நிறையா ஒரு ஆன்மீக சம்மந்தமான விஷயம் நம்ம அப்கமிங்ஸ் எல்லாமே பார்ப்போம். நீங்கள் வந்து மேலும் இது போன்ற விநாயகர் சதுர்த்தி வருட வருடம் கொண்டாடி செலிப்ரேட் பண்ணணுங்கிறதுக்காக ஸ்ரீ விநாயகர் கைவினை தொழிலகம் பவானியின் சார்பாகவும் Ungal Bhavani யூடியூப் சேனல் சார்பாகவும் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி Ji.
Thank you so much. Thank you thank you.
வணக்கம்.
ஆ வணக்கம்ண்ணா.
ஆ வணக்கம். எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நான் கூடலூர்ண்ணா, நீலகிரி கூடலூர்.
கூடலூர். எப்படி வந்தீங்க அப்படின்னு கேட்டேன்.
ஆமாம், நம்ம யூடியூப்லேருந்து பார்த்து வந்தோம்.
ஓகே, Ungal Bhavani யூடியூப் சேனலை பார்த்து வந்திருக்கேன்.
ஆமாங்க.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகர் கைவினை தொழிலகத்தில் சிலை புக் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்.
ஸோ நம்மளோட விநாயகர் கைவினை எல்லா சிலை எல்லாமே நீங்கள் பார்த்தீங்க ஃபுல்லாக.
ஆ பார்த்தேண்ணா.
ஸோ நம்மளோட உங்களை ரொம்ப ஒரு அட்ராக்ட் பண்ண விஷயம் அப்படின்னா என்ன வந்துட்டு?
சிலை நல்லா இருக்குண்ணா. மாடல் நிறையா பாம்பே மாடல் இருக்குது.
ஓகே, பெயிண்டிங் நல்லா இருக்குது.
என்ன கலர்ஸ் பெயிண்டிங் நல்லா இருக்குது. பெயிண்டிங் நல்லா இருக்குது.
ஓகே, வேறு உங்களுக்கு அடிஷ்னலாக கூட சில விஷயங்கள்லாம் பண்ணி கொடுக்க, அதை பற்றி நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க?
ஃபினிஷிங் சூப்பர். ஆமாம் சொன்னாங்க, கவர் தரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே,
பின்ன சின்ன விநாயகர் தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஆ துணை விநாயகர் தரேன்னு சொல்லியிருக்காங்க.
துணை விநாயகர். ஓகே
பின்ன கண்ணு கட்டு அந்த டவல் தரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, டவல் ஆர் வேஷ்டி ஏதோ எனி திங் எல்ஸ்?
ஆமாம், டிஸ்கவுண்ட் இருக்குண்ணா, இருபது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்குது.
ஓகே,
சிலை நீங்கள் இப்போயே புக் பண்ணி ஃபுல் அமௌண்ட் கொடுத்துட்டு இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி தராங்க.
ம்
நீங்கள் வந்து சிலையை அட்வான்ஸ் கொடுத்து வச்சுட்டு போகிறீங்கன்னா பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தராங்க இங்கே.
இன்னும் தேர்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. அது இன்னும் ஒரு சில கில சிலைகளுக்கு அப்ளைபிளாக இருக்குது.
சரி சரி
ஏன்னா நம்ம நான் பெயிண்ட் பண்ணாதங்காட்டி நம்ம நியூ மாடல் உடனே எடுத்ததுனால உங்களுக்கு அந்த மாதிரி சலுகை.
சரி சரிங்க.
ஸோ இந்த சலுகை எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆடி பதினெட்டு வரைக்கும் மட்டும்தான்.
ஆமாம், அதுக்குள்ளே வந்து
ஓகே, உங்களுக்கு இந்த ஆஃபர் உங்களுக்கு முன்னாடி புக் பண்ணது உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
கண்டிப்பாக. ஓகே ஜி, கண்டிப்பாக. நீங்கள் அவ்வளோ தூரம் தூரமாக இருந்து கூடலூர்லேருந்து வந்திருக்கீங்க, சிரமப்படாமல் இவ்வளோ தூரம் இருந்து சிலையை எடுத்துகிட்டு போய் எல்லாரும் செலிப்ரேட் பண்ணுறீங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
எல்லோரும் நல்லா செலிப்ரேட் பண்ணுங்க. எத்தனை வருஷமாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் போன வருஷம் தான் பசங்க எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு முன்னாடி ஊரில் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
Okay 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 okay
போன வருஷம் வந்து தான் இங்கே பவானிலேருந்து வந்து ரெண்டு வருஷமாக எடுத்துகிட்ருக்கோம் சார்.
ஓகே, கண்டிப்பாக நம்மளோட விநாயகர் கணத்தில் வந்து தொடர்ந்து சிலையிடுங்க.
சரி, ஓகே.
உங்களுக்கு நாங்கள் என்ன பெஸ்ட்டாக தானே பண்ணி தர முடியுமோ நாங்கள் எல்லாமே கண்டிப்பாக பண்ணுவோம்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
உங்களுக்கான நிறைய விஷயங்கள் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக அப்கமிங் நல்லா பண்ணுறோம். நீங்களும் வருட வருடம் விநாயகர் சதுர்த்தி சிறப்பாக கொண்டாடுங்க. வாழ்த்துக்கள் ஜி.
தேங்க்யூண்ணா.
வணக்கம்.
வணக்கங்க.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் உடுமலைப்பேட்டையிலேருந்து வந்திருக்கிறோம்.
உடுமலைப்பேட்டையில் எந்த இடம்?
உடுமலைப்பேட்டையில் மலையாண்டிக்கோனூர் பக்கத்தானே பள்ளி வலசுன்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறோம்.
Okay okay. நீங்கள் எத்தனை வருஷமாக சிலை எடுத்துகிட்டு இருக்கீங்க?
நாங்கள் பதினெட்டு வருஷமாக எடுத்துகிட்டு இருக்கிறோங்க.
பதினெட்டு வருஷமாக விநாயகர் சதுர்த்தி கொண்டாடிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
ஓகே. ஸோ இப்போ நான் விநாயகர் கணேச இந்த வருஷம் எடுக்கல, இதுக்கு முன்னாடி எடுத்துகிட்டு இருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி இருந்து இங்கே தான் வந்து எடுத்துகிட்டு இருக்கிறோம்.
எப்போ இங்கே தான் எடுத்துகிட்டு இருக்கிறீங்க சீக்வன்ஸ்?
எப்பவுமே இங்கே தான் எடுத்துகிட்டு இருக்கிறோம்.
Okay okay. So இப்போ நம்ம விநாயகர் கணேசத்தில் நீங்கள் இந்த சிலை எடுத்துருக்கீங்க, உங்களுக்கு அட்ராக்ட் பண்ணக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது என்னென்ன நீங்கள் நினைக்கிறீங்க?
டிசைன்ஸு, குவாலிட்டி, ரேட் எல்லாமே.
ம் ம் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. என்ன டிஸ்கவுண்ட் எடுத்தீங்க நீங்கள்?
நாங்கள் தேர்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
தேர்ட்டி பர்சன்டேஜ் எடுத்திருக்கீங்க. இப்போ உங்கள் சிலையிலேருந்து அந்த தள்ளுபடியிலேருந்து உங்களுக்கு முப்பது பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகர் கணத்தில் நீங்கள் சிலை எடுத்துக்கு அடிஷ்னலாக சில விஷயங்கள் பொருளெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்னென்ன உங்களால் சொல்ல முடியுமா?
ஆ தீர்த்தம் கொடுத்துருக்குறாங்க.
ஓகே. அதை எவ்வளோ தீ எத்தனை தீர்த்தம் வந்துட்டு?
முப்பத்தி ரெண்டு, சாரி முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தி ரெண்டு. ஓகே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டாக நிறையா பிளேசஸ்லேருந்து கொண்டு வருது. உங்களுக்கு அந்த லிஸ்ட்டு கொடுத்துருப்போம். ஸோ இதில் பாருங்கள்.
ஆ
உங்கள் ஏரியாவில் கும்பாபிஷேகம் அப்படின்னாலும் அந்த முப்பத்தி ரெண்டு தீர்த்தம் நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம நம்ம சார் திரு மனோகர் கவுண்டர் சார் வந்து கண்டிப்பாக கொடுப்பாரு, ஃப்ரீயாகவே கொடுப்பாரு, முற்றிலும் வாங்கிக்கலாம் நீங்கள் வந்துட்டு.
ம் ஓகே. ஆ ஓகே.
ஸோ இப்போ உங்களுக்கு அடிஷ்னலாக சில பொருட்கள்லாம் கொடுத்துருக்காங்க, அந்த கவர் இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. அதை மாதிரி சொல்லுங்கள் வந்துட்டு என்னன்ட்டு.
ஆ துண்டு கொடுத்துருக்காங்க, விநாயகர் சிலை சிறுசு கொடுத்துருக்காங்க, தீர்த்தம் கொடுத்துருக்குறாங்க.
ஓகே.
மற்ற பக்கமெல்லாம் எதுவும் இதெல்லாம் தரமாட்டாங்க எதுவுமே. ஆனால் இங்கெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக ஃப்ரீ.
ஆக்சுவலி உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட், எதுவுமே கட்டணம் இல்லாமல் இந்த சிலைக்கு போடக்கூடிய கவர், ஏன்னா இது மழை காலம் அப்படிங்கிறதுனால அது நிலையாம கொண்டு போகிறது கவர், அதுக்கு துண்டு கொடுத்துருக்காங்க, துணை விநாயகர் கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு போய் கலெக்ட் பண்ண முடியாத இடத்துல கூட முப்பத்தி ரெண்டு தீர்த்தம், அரிய வகையான தீர்த்தம் கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
ஸோ இது எல்லாமே லிஸ்ட்டில் எனக்கு கொடுத்துருக்காங்க, நீங்கள் பார்த்துக்கோங்க.
ஆமாங்க.
ஸோ இந்த தீர்த்தம் எல்லாமே நீங்கள் கொண்டு போய் பூஜையில் வச்சு மக்கள் எல்லாத்துக்கும் கொடுங்க, எல்லாத்துக்கும் ஒரு புண்ணியம் கிடைக்கட்டும் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க.
சரி.
நம்மளோட விநாயகர் கருணை தொழிலத்தில் முற்றிலும் ஆன்மீக நோக்கத்துக்காக எல்லாமே உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு பெட்டராக பண்ணி கொடுக்குறமோ கொடுக்குறாங்க. இந்த தள்ளுபடி வேலையில் நீங்கள் இது வரைக்கும் சிலை எடுத்திருக்கீங்களா முப்பது பர்சன்டேஜில்?
இல்லை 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 இப்போ தான் இதான் ஃபஸ்ட் டைம் கொடுத்துருக்காங்க.
இதுதான் ஃபஸ்ட் டைம். ஸோ யாரும் கொடுக்காத தள்ளுபடி கொடுத்துருக்காங்க. ஓகே, கண்டிப்பாக. ஸோ நீங்கள் இதே மாதிரி விநாயகர் சதுர்த்தி வருட வருடம் நீங்கள் கொண்டாடணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். ஸ்ரீ விநாயகர் கைவினை தொழிலகத்தின் சார்பாகவும் Ungal Bhavani யூடியூப் சேனலின் சார்பாகவும் உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் வந்துட்டு. ஓகே ஓகே
நன்றி நன்றி நன்றிங்க. Ungal Bhavani யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே
அதே மாதிரி ஸ்டார் ஃப்ரெண்ட்ஸ் குழுவும் மறந்துடாதீங்க.
ஓகே. தம்பி வணக்கம். ஆ, எந்த ஊரில் வந்திருக்கிறீங்க? மேவானி. ஓகே. ஸோ நம்ம விநாயகர் கைவினை தொழிலகத்தில் சிலை எடுத்திருக்கீங்க. இந்த எந்த சிலை? இந்த சிலையா க்ரீன் கலரா? ஓகே. இந்த சிலையெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஓகே. இப்போ டிஸ்கவுண்ட்டில் தான் சிலை எடுத்திருக்கீங்க. பத்து பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஓகேவா? நம்ம விநாயகர் கைவினைத்தில் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் அப்படின்னு என்ன?
நான் பெயிண்டிங் பெயிண்டிங் இருக்கு, டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்கண்ணா.
பெயிண்டிங் நல்லா இருக்கு. ஓகே. கூட என்ன சில விஷயங்கள்லாம் கொடுக்குறாங்களே, அதெல்லாம் தெரியுமா என்னென்னு? இல்லை, அடிஷ்னலாக கூட சில பொருட்கள் கொடுக்குறாங்களே தெரியுமா? கவரு, வினா விநாயகர், கண்ணு கட்டுற துணி, அந்த துண்டெல்லாம் கொடுப்பாங்க. அப்புறம் அதில் ஓம் அப்படிங்கிற கொடி, இது மாதிரிலாம் நிறையா கொடுப்பாங்க. வேறு என்ன உங்களுக்கு விஷயம் பிடிச்சது வந்துட்டு?
எங்களுக்கு பிடிச்சது வாகனம் எல்லாம் நிறைய
இங்கே எல்லா சிலையும் எப்படி இருக்குது உங்களுக்கு பார்க்குறதுக்கு? பெரிய சிலை எல்லாமே எப்படி? எல்லாமே நல்லா இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்கா? சரி, ஓகே. இப்போ எத்தனை வருஷமாக நீங்கள் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடிட்டு இருக்கிறீங்க?
நாங்க பல வருஷமா கொண்டாடுறோம்.
பல வருஷமா வாடி எத்தனை வருஷமாக கொண்டாடிட்டு இருக்கீங்க? வருஷம் வருஷம் கொண்டாடி, சின்னதுலேருந்து கொண்டாடிட்டு இருக்கீங்க. சரி, ஓகே ஓகே. உங்கள் குரூப் பேர் என்ன?
தந்தை பெரியார் பாய்ஸ்.
தந்தை பெரியார் பாய்ஸ். ஓகே, வாழ்த்துக்கள். சரி, இதே போல் வருட வருடம் நீங்கள் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுங்க. நம்ம விநாயகர் கைவினை தொழிலகத்தில் வந்து இந்த மாதிரி நிறையா சிலைகள் இருக்குது, வந்து பார்த்து வருஷம் வருஷம் எடுங்க. சரியா? மேலும் மேலும் நல்லா விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறதுக்கு வாழ்த்துக்கள். ஓகே
Ungal Bhavani சேனலில் லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க.
தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
தம்பி எந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறீங்க?
நான் பெரியநாயக்கன்பாளையம்.
பெரியநாயக்கன்பாளையம் எந்த டிஸ்ட்ரிக்ட்?
நான் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் தான்.
Coimbatore district. Okay, நீங்கள் சிலை வாங்க வந்திருக்கீங்க ஸ்ரீ விநாயகர் கைவினை தொழிலகத்துக்கு. எப்படி வந்தீங்க?
ஆ ஆ நாங்கள் யூடியூப்பில் பார்த்தோம், Ungal Bhavani YouTube channel.
விஷயம் எப்படி உங்களுக்கு தெரியும்? நீங்கள் Okay, so இந்த சிலை தான் நீங்கள் புக் பண்ணியிருக்கீங்க.
ஆமாண்ணா.
ஓகே, நீங்கள் எத்தனை பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் சிலை எடுத்திருக்கீங்க?
பத்து பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்.
நீங்கள் சிலை புக்கிங் பண்ணதெல்லாம் உங்களுக்கு பத்து பர்சன்ட் கொடுத்துருக்காங்க.
ஆமாண்ணா.
அடிஷ்னலாக என்னென்ன விஷயங்கள் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க?
ஆ அப்புறம் சிலை எடுத்துகிட்டு போகும்போது அந்த கண்ணு கட்டுறக்கு வேஷ்டி அந்த மாதிரி கவர்லாம் தரேன்ட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே, துணை விநாயகர் எல்லாம் கொடுக்குன்னு இருக்காங்க.
மற்றபடி எல்லாமே நல்லா தான் பண்ணுறாங்க. துணை விநாயகர்லாம் தரேன்ட்டு இருக்காங்க. ஆ ஆ பண்ணுறாங்கண்ணா.
ஓகே, நிறைய விஷயங்கள் அடிஷ்னலாக பண்ணுறாங்க. ஓகே, நம்ம விநாயகர் கணத்தில் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன? அந்த சிலையில் அமைப்பில் உங்களுக்கு பிடிச்சிருக்கிறது என்ன?
ஆ பெயிண்டிங்கு, அப்புறம் மற்றபடி நிறைய விஷயம் இருக்குண்ணா.
பெயிண்டிங். ஓகே,
டெக்கரேஷன் சூப்பர்.
டெக்கரேஷன்லாம் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு வந்துட்டு. ஓகே, எத்தனை வருஷமாக நீங்கள் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடிட்டு இருக்கீங்க?
நாங்கள் லாஸ்ட் ரெண்டு வருஷமாக.
லாஸ்ட்டாக ரெண்டு வருஷம்.
ரெண்டு வருஷமாக கொண்டாடி, இது மூணாவது வருஷமா?
ஆ
ஆ, மூணாவது வருஷம்.
ஓகே ஓகே, இது மாதிரி நிறையா நீங்கள் தொடர்ந்து இன்னும் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறதுக்கு வாழ்த்துக்கள். நீங்கள் அதே மாதிரி வருட வருடம் நீங்கள் விநாயகர் தொழிலத்தை வந்து ஆதரவு கொடுக்கணும்னு உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன்.
Okay, thanks.
Thank you.
Hi viewers, அனைத்து உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலாக்களுக்கும் புனித யாத்திரைகளுக்கும் தொடர்பு கொள்ளுங்கள். Manohar travels from Erode.